அமைச்சர் sekarbabu மாதிரி அம்மா கிட்ட இருந்து அதுக்கப்புறம் ஐயா அப்பாட்ட வரல நான் வெற்றி பெறணுன்றதுக்காக.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அமைச்சர் sekarbabu குறித்த கேள்விக்கு ஆவேசமாக பதிலளித்துள்ளார்.
தொடர்ந்து தமிழக மக்கள் வந்து தமிழிசைக்கு ஏமாற்றம் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழிசை அவர்கள் போட்டியிட்டால் ஏமாற்றம் தான் மிஞ்சும்னு சொல்லிட்டு அமைச்சர் sekarbabu சொல்றாரு.
அமைச்சர் sekarbabu மாதிரி அம்மா கிட்ட இருந்து அதுக்கப்புறம் ஐயா அப்பாட்ட வரல நான் வெற்றி பெறணுன்றதுக்காக. நான் வந்து எங்க மோடிக்கிட்டே தான் இருக்கிறேன் என்னைக்கும். ஆரம்ப எங்க டேடி கிட்டே நான் போல, எங்க டேடி கிட்டே போல, நான் மோடி கிட்ட தான் இருக்கிறேன். எங்க டேடி கிட்ட போனா நான் போய் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்களோட கொள்கை பிடிப்பு, நீங்கெல்லாம் எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமையே இல்லை. அம்மா அம்மான்ட்டு இப்ப அப்பா அப்பா அப்படின்னு பின்னால போயிட்டு இருக்கீங்க. நாளைக்கு உதயா உதயா உதயான்னு போவீங்க, இனியா இனியா இனியான்னு போவீங்க. நாங்க அப்படி இல்லைங்க. நாங்க தேசம்னா தேசம் தாங்க. தோட்டாலும் நான் தேசத்துக்காக நிக்கிறேன்னு துணிச்சலா நிப்பேங்க. நான் நிப்பேங்க, நின்னா ஜெயிப்பேங்க, ஜெயிக்கலன்னா தோத்துறேன், தோத்தாலும் நான் ஜெயிப்பேன்னு சொல்லுங்க. தமிழக மக்களுக்காக நிக்கிறேன். நான் இன்னைக்கு ஆளுநரா இருக்காம வந்து தெருல நின்னு ஓட்டு கேட்கறதே வெற்றி நான் நினைக்கிறேங்க. வெற்றி நான் நினைக்கிறேன். நான் போய் அங்க ஒரு உங்களை மாதிரி இல்லையே, ஆளு நம்ம டாக்டராவே நான் தொழில் செஞ்சுட்டு இருந்தேன். ஆளுநரா இருந்தேன், அங்கே உள்ள உட்கார்ந்து இருந்திருக்காங்களா இல்லை? ஏன் வந்தேன்? தமிழக மக்களை பார்க்க வேண்டும் என்று வந்தேன். அதனால அண்ணன் sekarbabuக்காக நான் வரல, என்னை சேர்த்துக் கொள்கின்ற மக்களுக்காக வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்களா நானான்னு பாத்துடலாம்னு நான் சொல்றேன், பாத்துடலாம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அங்கே திருப்பரங்குன்றத்தில் திருப்பங்கள் வரும்னு சொல்றேன். அதனால நிச்சயமாக மாற்றங்கள் வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக ஆளாத மாநிலங்கள்ல அமலாக்கத்துறை அதிக கவனம் செலுத்துதுன்னு முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் பேசி.
ப சிதம்பரம், நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான் ப சிதம்பரத்தை கேட்கிறேன். நிதி அமைச்சரா இருந்து தமிழக மக்களுக்கு நீங்க கொண்டு வந்தது என்ன? தம்பி கார்த்திகே சொல்றாரு, நாங்க கொஞ்சம் சிவகங்கைய பார்க்காம விட்டுட்டோம், அதனால வந்து மன்னிச்சுக்கோங்க. அவங்க கான்ஸ்டிடியூன்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.